ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சமோசா டீயோட பால்கனியில் உட்காந்து குடித்தோன்னா ஆஹா சூப்பராக இருக்கும். இந்த சமோசா வீட்டிலே பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி. சமோசாக்கு நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிங்களா? இதை விட ஈஸியான சமோசா செய்யவே முடியாது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். மைதா மாவும் கோதுமை மாவும் பாதி பாதி அளவு எடுத்துக்கலாம். நான் ஆனால் இன்றைக்கி வெறும் மைதா தான் எடுத்துருக்கிறேன். உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொஞ்சம் நல்லா பிணைஞ்சிக்கிறோம். அப்புறமா ஒரு ஸ்பூன் பட்டர், கீ இல்லைனா நெய் ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட்டு கொடுத்துட்றோம். அதுக்கப்புறமா அதை நல்லா திரட்டிட்டு எவ்வளோ மெல்லிசாக எடுக்க முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக ரவுண்ட் ஷேப்பில் நார்மலாக சப்பாத்தி மாதிரியே எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் தான், ஒரு செகண்ட் தான் அப்படி போட்டுட்டு அப்படி திருப்பிடுறோம், எடுத்துடுறோம், அவ்வளோதான். அப்புறம் அதை எடுத்து இப்படி ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அப்போ இது கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும். இதை மாதிரி நம்ம ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு வெங்காயம் இது நிறைய போட்டுக்கணும். பட்டாணி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி என்ன காய்கறிகள்லாம் நம்ம சேர்க்க விருப்பப்படுறோமோ அதை சேர்த்துக்கிறோம். மஞ்சள் பொடி, உப்பு, வத்தப்பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் சேர்த்து இது ஆயில் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் தான் இருக்கணும். நிறையா இருந்ததுன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்க மாதிரி ஆகிடும். இது வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். அப்புறமா மைதா மாவை ஒரு கம் மாதிரி ஒட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதை மாதிரி பாதியாக கட் பண்ணதில் ஃபுல்லாக ஓரத்தில் ஃபுல்லாக நம்ம வந்து அந்த மாவை இது பண்ணிவிட்டு நான் இப்போ மடிக்கிறேன் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன மடிப்பு கொடுத்துக்கணும். அப்புறம் நடுவில் அந்த ஃபில்லிங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் வச்சா போதும், சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த மேலே இருக்கிற அந்த முக்கோணம் ஷேப் வர்றதுக்கு அந்த கார்னர் மட்டும் சரியாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு பார்த்து கரெக்டாக ஒட்டிக்கணும். அதுக்கப்புறமா கீழே இருக்கிறது எல்லாத்தையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. நம்ம அதெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும் அப்படியெல்லாம் வேண்டாம். இப்படி பண்ணிங்கனாலே என்ன ஒரு சொட்டு கூட குடிக்காது. ரொம்ப சூப்பரான சமோசா ரெடி ஆகிடும். இதுக்குள்ளே நீங்கள் சிக்கன் ஃபில் பண்ணிங்கன்னா சிக்கன் சமோசா, அவ்வளோதான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.